ஏதாவது கேள்வி இருந்தால் முதல்ல தெரியும். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இன்றது மகாகவி பாரதி அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு அவருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறோம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் நீண்ட நாளாக இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கும் மாநகராட்சிக்கும் கோரிக்கை வைத்து கொண்டு வருகிறது. இந்த கூண்டை அகற்ற வேண்டும், பாரதியாருக்கு எதுக்கு இந்த கூண்டுன்னு சொல்லி நம்ம நீண்ட நாளாக கேட்டுக்கொண்டு வருகிறோம். அது அந்த மாநகராட்சி அது கண்டுகொள்ள மாட்டேங்குது. அதே போல் இந்த சிலையை சுத்தி இங்க பார்த்தா தெரியும், பூரா சிலைகள் ஒரு சரியான கூண்டுகள் இல்லை, ஒரு பாதுகாப்பு இல்லை, ஒரு சோறு இல்லை, எல்லாமே இங்க வந்து சிறுநீர் கழிக்கிறாங்க. இவ்வளவுக்குள்ள அந்த பாரதியார் சிலையை பாதுகாப்பதற்கு இந்த மாநகராட்சிக்கு ஒரு முன்னுக்கு வர மாட்டேங்குது. அதனால இந்த மாநகராட்சியை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த கூண்டு எதுக்காக? சாதிகள் இல்லை என்று பாப்பா சொன்ன பாரதிக்கு எதுக்கு இந்த கூண்டு என்றுதான் நம்ம கேட்டுக்கிட்டே வரோம். இந்த கூண்டு இதுக்கு முன்னாடி இந்த சிலை இருபது முறையிலிருந்து இதுவரை இந்த சிலையில எந்த மாதிரி பிரச்சனையும் கிடையாது. ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தது, இந்த சிலை ஏதாவது சுத்தம் செய்யவில்லை, ஏதாவது சரியா ஏதாவது பண்ணிட்டாங்க மக்கள் அப்படின்னு சொன்னா கூட சரிங்களா. இந்த சிலையில எந்த அசம்பாவிதமும் இதுவரை நடக்கல. நடக்காத சிலைக்கு எதுக்கு கூண்டு? அதே போலதான் அம்பேத்கர் அவருக்கும் அந்த சிலையில இதுவரை எந்த அசம்பாவிதமும் நடக்கல, அவருக்கும் கூண்டு. அதே போலதான் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கருக்கும் கூண்டு. இந்த நெல்லை ஜங்ஷன்ல இந்த மூணு தலைவருக்கு மட்டும் கூண்டை போட்டு கொண்டு இருக்காங்க. எதுக்குன்னு இது அரசாங்கம் சொல்ல மாட்டேங்குது, மாவட்ட நிர்வாகம் சொல்ல மாட்டேங்குது. பக்கத்துல இருக்க எம்ஜிஆருக்கு கூண்டு இல்ல, பக்கத்துல இருக்க காமராஜுக்கு கூண்டு இல்ல, அண்ணாவுக்கு கூண்டு இல்ல, இந்த மூணு பேருக்கு கூண்டு இல்ல, இந்த மூணு பேருக்கு கூண்டு போட்டிருக்காங்க. இவர் சாதித்த தலைவரா சாதி தலைவரா? இது யார் சொல்லணும்? மாவட்ட நிர்வாகம் சொல்லணும், தமிழக அரசு தான் சொல்லணும். இது சொல்ல மறுக்குது. இதை தான் நம்ம கேட்டுக்கொண்டே வருகிறோம். இதனால விரைவில் இந்த கூண்டை அகற்ற வேண்டும். இல்லைன்னா தமிழக மக்கள் மட்டும் சொல்லிக்கொண்டே வரோம். என்றைக்கா ஒரு நாள் தேதி அறிவிச்சு வந்து நாங்கள் இந்த கூண்டை அகற்றுவோம் என்று அவருடைய பிறந்த நாளில் இந்த தமிழக அரசுக்கும் இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கும் எச்சரிக்கையாக சொல்கிறேன்.
சார், இந்த PCR வழக்கு வேண்டான்னு முழக்கம் போடுறீங்களா?
ஆமா,
எல்லாருமே வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள்
நாங்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள் பட்டியலிருந்து வெளியேற்ற சொல்லி நீண்ட நாள் கோரிக்கை. அதுல இருந்து நாங்க வந்து ரெண்டு கோரிக்கை வச்ச அரசாங்கத்திட்ட எங்களை வந்து தேவேந்திர குல வேளாளர் அரசாணை அறிவிக்க வேண்டும், பட்டியலிருந்து எங்களை நீக்க வேண்டும் சொல்லியிருந்தோம். எங்களை தேவேந்திர குல வேளாளர் என்று அரசாணை அறிவித்தார்கள். ஆனா பட்டியலிருந்து எங்களை நீக்கல, எங்க SC பட்டியலிருந்து எங்களை நீக்கல. அதனால நாங்க என்ன கேட்கிறோம்னா, SC பட்டியலிருந்து தேவேந்திர குல மக்களை எங்களை நீக்கணும்னு சொல்றோம். நாங்க எங்களுக்கு சலுகை வேண்டாம், எங்களுக்கு உரிமை என்று கேட்கிறோம். எங்களுக்கு உரிமை கூட எனக்கு சலுகை வேண்டாம். இதனால் இந்த சமூகம் வந்து இந்த நாடு விடுதலை பெற்று 80 79 ஆண்டுகள் ஆகியும் இன்னும் நாங்க பின்தங்கி தான் இருக்கிறோம். இந்த சமுதாயம் தேவேந்திர வேளாளருக்கு ஒரு தேநீர் கடையில போய் வேலை செய்ய முடியல, ஒரு ஹோட்டலில் வேலை செய்ய முடியல, ஒரு துணி கடையில வேலைக்கு போக முடியல, ஒரு தனியார் நிர்வாகத்தில் போய் வேலைக்கு போக முடியல. அங்க வேலைக்கு ஆள் எடுப்பாங்க, பத்திரிகையில செய்தி வரும். ஆனா அந்த வேலைக்கு போகும்போது எஸ்சிங்கும் போது தனியா நிப்பாட்டுவாங்க. அதுல நீங்க எஸ்சில என்ன ஜாதின்னு கேட்கறாங்க. அதுல வந்து தேவேந்திர குல வேளாளர் பறையரு, பள்ளரு, சக்கிலியர்னு சொன்னா இவங்களுக்கு எல்லாம் முக்கியத்துவம் இருக்கு. தேவேந்திர வேளாளருக்கு முக்கியத்துவம் கிடைக்க மாட்டேங்குது. இதனால் இளைஞர்கள் ஒரு வேலைக்கு தனியார் நிறுவனத்துக்கு வேலைக்கு போவதற்கு மிக கடினமா இருக்கு. இந்த பின்வாங்கி தான் வந்துட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு PCR வன்கொடுமை தடுப்பு சட்டம் எங்களுக்கு வேண்டாம்னு தேவேந்திர குல மக்கள் நாங்க கேட்கிறோம். மற்ற சமுதாயம் கேட்கறது கேட்கல, அதை பத்தி எங்களுக்கு தேவையில்லை, கவலையும் இல்லை. நாங்கள் தேவேந்திர குல வேளாளர் வந்து எங்களுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டம் வேண்டாம் என்று மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி தான் அந்த முழக்கத்தை நீண்ட ஆண்டு காலமா நாங்க கொண்டு வரோம். இது தமிழக அரசு எங்க அது காது கொடுத்து கேட்க மாட்டேங்குது. இதனால் தமிழக அரசுக்கு என்ன இழப்பு என்று சொல்லணும். எங்களுக்கு சலுகை, எங்களுக்கு எங்களுடைய சாதி வாரி கணக்கெடுப்பாக தான் நாங்கள் நடத்த சொல்றோம். சாதி வாரி கணக்கெடுத்து எங்களுக்கு எத்தனை விழுக்காடு இருக்கு, அதுக்கு தகுந்த இட ஒதுக்கீடு கொடு.
உங்களுக்கு அஞ்சை உடைக்க ஆறை குடிக்க எதுவும் கொடுத்துட்டு போ. அதனால எங்களுக்கு அதை சாதி வாரி கணக்கெடுப்பது தேவேந்திர மக்களுக்கு தனி இட ஒதுக்கீடு வேண்டும். எங்களுக்கு வந்து PCR வன்கொடுமை சட்டம் எங்களுக்கு வேண்டாம்னு சொல்றோம். இதை தான் நாங்கள் நீண்ட நாளாக நாங்கள் சொல்லிட்டு வரோம். தமிழக அரசும் மத்திய அரசும் இது காது கொடுத்து கேட்க மாட்டேங்குது, தூங்கி கொண்டே இருக்கிறது. வருகாலத்தில் இந்த சட்டத்தை தடை செய்ய நாங்கள் தடை செய்யணும்னு சொல்றோம். தடை செய்யணும் சொல்றது அது வந்து எங்களுக்கு வேண்டாம்னு சொல்றோம். இன்னொரு சமுதாயத்துக்கு நாங்கள் வேணாம். இப்போ அதில் அருந்தியர் மக்கள் இருக்காங்க, பறையர் மக்கள் இருக்காங்க, இருந்துட்டு போட்டும், அது அவங்களுக்கு வேணும்னு சொல்றாங்க. நாங்கள் வேண்டாம்னு சொல்றோம். இதுதான் தேவேந்திர மக்களுக்கும் அந்த சமுதாயத்துக்கும். எஸ்சின்னு சொல்லிட்டு 77 சாதி இருக்குது. 77 ஒரே குண்டுக்குள்ள அடைச்சி வச்சுக்கிட்டு பல்லரை மட்டும் இங்க பின்னுக்கு தள்ளியிருந்தான். ஒரு இடத்துல 4 பேர் 4 கவர்மெண்ட் வேலை வருதுன்னா அதுல 3 பேர் யாருக்கு போயிருந்தாங்க? சக்கிலியருக்கு போயிருந்தாங்க. அப்புறம் ஒரு பறையர் போயிருந்தாரு. தேவேந்திர வேளாளருக்கு வேலை இல்லை. இதுதான் நிலைப்பாடு. இது எல்லாருக்கும் அரசு ஊழியருக்கும் தெரியும், அரசாங்கத்துக்கும் தெரியும், இங்க நடக்கிற ஆட்சியாளருக்கும் தெரியும், அரசியல் தலைவருக்கும் தெரியும். இதை யாரும் பேச மாட்டேங்காங்க.
எதனால, என்ன காரணம்?
இதுதான் என்ன காரணம்னா அது அரசியல் தான் இருக்குது, ஓட்டு தான் இருக்குது. மக்களை பத்தி எந்த சிந்தனையும் இல்லை. மக்களை பத்தி எந்த சிந்தனையும் இல்லாம ஓட்டு அரசியலை மட்டும் தான் வருது. அதுதான் திராவிட தேசியங்கள் வேண்டாம் சொல்றோம். திராவிடம் வேண்டாம், தமிழ் தேசியம் வளரட்டும்னு சொல்றோம். நாங்கள் நீண்ட நாள் இந்த கோரிக்கை சொல்றோம். தமிழ் தேசியங்கள் மலர வேண்டும், தமிழர் நாட்டை ஆள வேண்டும். அது விரைவில் வந்து கொண்டே இருக்கு. தமிழ்நாட்டை தமிழர் ஆளும் போது தான் இதெல்லாம் சரியா வரும். அது வரை நாங்கள் போராடி கொண்டே தான் இருப்போம்.
இந்த வரப்போகிற தேர்தலில் இதை நீங்கள் முன்னிறுத்தி பிரச்சாரம் ஏதாவது பண்ண இருக்காங்களா?
இல்ல, இதை ஒவ்வொரு தேர்தலும் நம்ம சொல்லிக்கொண்டு தான் வரோம். ஒவ்வொரு தேர்தலையும் சொல்லிக்கொண்டு தான் வரோம். இந்த வருடைய தேர்தலில் அதிகமாக சொல்லுவோம். அதிகமாக கிராமம் வரும், சோர்வெட்டியை ஒட்டுவோம், பேர் பலகையில வைப்போம். இது இந்த கோரிக்கையை நிறைவேற்றி நீ உள்ள வான்னு சொல்லுவோம். நாங்கள் என்ன கேட்கறோம்? எங்களோட உரிமையை கேட்கறோம். எனக்கு சலுகை வேண்டாம்னு சொல்றோம். எனக்கு சலுகை எல்லாருக்கும் என்ன கொடுத்தியோ அதை கொடுக்கணும்னு கேட்கிறோம். எங்களுக்கு என்ன தனியாக சலுகை நாங்கள் கேட்கல. எங்களுக்கு இந்த PCR சட்டத்தில் எங்களுக்கு வேண்டாம், இந்த இது வேண்டாம், SC STல எங்களுக்கு வேண்டாம், அதை நீனே வச்சு அழுன்னு சொல்றோம். அதை தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். இதை வந்து இந்த அரசாங்கம் வந்து முன்னுக்கு வரணும். என்ன கோரிக்கை மக்கள் சொல்ற கோரிக்கை எல்லாரும் சொல்றாங்க. நான் சொல்ல, தேவேந்திர மக்கள் 100க்கு 100% சொல்லி கொண்டு தான் இருக்கிறாங்க. 1-2 பேரும் அந்த அரசு ஊழியர் வேணா அவங்கள லாபம் வச்சு அரசு ஊழியர் வேணா சொல்லாம இருக்கலாம். ஆனால் தேவேந்திர மக்கள் PCR வன்கொடுமை தடுச்சுன்னா எங்களுக்கு வேண்டாம், இதை தான் சொல்லிக்கொண்டே வருகிறோம். அது இன்னைக்கு பாரதியார் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த கோரிக்கையை நாங்கள் அரசாங்கத்துக்கு வைக்கிறோம். வருகிற தேர்தலுக்குள் இந்த சட்டத்தை ஆய்வு செய்ய வேண்டும். ஆய்வு செஞ்சு நீங்க இது இப்போ வந்து ஓட் லிஸ்ட் எவ்வளவு விரைவில் 10 நாட்கள் எடுத்தாங்க, அது மாதிரி இதை எடுக்க முடியாதா? இந்த சாதி வரி கணக்கெடுப்பு எடுக்க முடியாதா? மக்கள் மாநிலம் சாதி வரி கணக்கு எடுப்பாங்க, எப்படி எடுக்கிறாங்க? அதே மாதிரி இங்க சாதி வரி கணக்கு எடுக்கணும். இது விரைவில் வரலன்னா மிகப்பெரிய போராட்டமாக தமிழ்நாட்டில் புரட்சி வெடிக்கும் என்று இந்த தமிழக அரசுக்கு எச்சரிக்கை.
சரி.